வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இப்போ செல்வ sannathi வந்து கொடியேறி இன்றைக்கு வந்து தேர் திருவிழா வந்து நடக்க போகுது. அந்த வீடியோ தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அங்கே வந்து இன்றைக்கு கூடுதலான ஆட்கள் வந்து நிற்பினோம். இப்போ அந்த நெரிசலுக்குள்ளே நாங்கள் எப்படி போய் வீடியோ எடுக்க போகிறோம்ன்றதெல்லாம் தெரியல, வாங்க பார்க்கலாம்.
அப்பனே கந்தனே கடம்பா கார்த்திகேயனே அழகான அற்புதமான தேரிலே அரோகரா அரோகரா
இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர் வந்து இழுக்க ஸ்டார்ட் ஆக போயிடும். நாங்கள் இப்போ கோயிலோட கடற்கரை சைட்டால் தான் நாங்கள் இப்போ கோயிலுக்கு போய் கொண்டிருக்கோம். தேர் இழுக்கிறத வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து காட்டுறோம். இதில்
ஓடோடி வருகின்ற மக்களுக்கெல்லாம் சந்தனம் வழங்கி திருநூறு வழங்கி அன்னதான கந்தனாக ஆரோகித்து வருகின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இன்றைய நாள் இனிய நாளாக.
இந்த கடற்கரைக்கு பின்னால் இருக்க அந்த பாலத்தால் வந்து இந்த திருவிழா காட்டி தான் இந்த திறந்து விட்டுருக்கணும் போல கேட். அங்கே இருந்து பாருங்க போல சனம் வந்து கொண்டிருக்கு அப்படின்னு.
அப்பனே கந்தனே கடம்பனே கார்த்திகேயா
இப்போ நாங்கள் கோயிலோட முன் பக்கத்துக்கு வந்து போக போகிறோம். இவ்வளோ என்னென்னு சொன்னால் நாங்கள் பின்பக்கத்தால் வந்தபடியாக இப்போ தான் வந்து முன்னுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்குது. முன்னுக்கு வந்து தேர் இழுக்கிறதுக்கு வந்து ஆயத்தமாக தான் இருக்கணும். எவ்வளோ சனம் நிற்கணும் அப்படின்றத நீங்கள் பாருங்க. நான் நினைக்கிறேன் உள்ளே போயிடாத போல தான் இருக்குது. ஒரு பக்கத்தால் காவடிகள் வந்து இருக்கு.
மனந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய்வேன் சுங்கக்கரை முகத்து பூமணியே.
திருவனவே விளங்கும் புண்ணிய ஓங்கிடும் பூமி யாழ்ப்பாணம் என்று சோமசுந்தர புலவரால் புண்ணிய பூமி என்று போற்றப்பட்ட யாழ்ப்பாண பண்பிலே சுந்தர்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் அறிவுசார் பெருமக்களும் கூடி வாழுகின்ற பெருமானுடைய சன்னிதானத்தை சுற்றியே தங்களுடைய கண்களை அகல திறந்திருக்கின்றன. ஏனென்றால் முருகன் என்றால் Sannithi murugan என்றால் தந்திக்கு ஞானம் கொடுத்த வேலன் அல்லவா, வந்தோருக்கு ஆதரவு தருகின்ற அண்ணா.
அகோகர ஆனால் அங்கே பாரம்பரிய வாத்தியங்கள் எல்லாம் முழங்குகிறது, மணிகள் ஒலிக்கிறது, பஜனைகள் முருகப்பெருமானுடைய பல நூறு நாமம் சொல்லி அங்கே பாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அடியவர்கள் எல்லாம் அரோகரா அரோகரா என்கின்ற கோஷத்தை அவர் சிறை விலகிவிட்டது. இப்பொழுது கண்ணு வார்த்தையை தொடங்கிவிட்டது அல்லவா? ஆனால் கூர்மையான பச்சை மலர்களினாலே முறைகளினாலே தலைகளினாலே வேதனைக்கு என்னதியும் தருகின்ற அதோ தரா என்னதியும் தருகின்ற செல்வ சன்னதியாரிடம் வந்துவிட்டோம் அல்லவா? முறையென்று வந்தவர்களுக்கு நிறைவான வாழ்வு தருகின்ற நாயகன் அல்லவா எங்கள் முருகன். உடைக்கிற தயவு செய்து அடியவர்கள் இப்பொழுது தேங்காயை உடைக்க வேண்டாம். அதற்கான அறிவுறுத்தல் வரும் வரை யாரும் தேங்காய் உடைக்க வேண்டாம். ஒவ்வொரு காரியங்களையும் செய்ய பழக வேண்டும். தேங்காயை அடிப்பதற்கென்று வைக்கப்பட்ட கல்லிலே ஒவ்வொருவராக அடியுங்கள். தயவு செய்து பொறுமையோடு தேங்காயை அடித்து உடையுங்கள். தேங்காய் உடைகிற பொழுது உள்ளே இருக்கின்ற வெண்மை அது எப்படி வெளித்தருகிறதோ அதுபோல உங்கள் உள்ளத்திலே இருக்கின்ற தூய ஒளி வெளித்தெரிய வேண்டும். அந்த எண்ணத்தோடு தேங்காயை நீங்கள் ஓங்கி அடியுங்கள். தலைக்கு மேலே இரண்டு தேங்காய்களை எடுத்து நீங்கள் சேர்த்து அடிக்காதீர்கள். தயவு செய்து ஒழுங்கு விதிமுறைகளை கடைபிடித்துக் கொள்ளுங்கள். இந்து சமயத்தினுடைய வாழ்வியல் என்பது இந்த மண்ணிலே நல்ல வண்ணம் வாழ்வதற்கான நல்ல வழிகளை சொல்லித்தர பார்க்கிறோம். ஈழ மண்ணிலே இருந்து புலம்பெயர்ந்து புலம்பெயர் தேசத்திலே எங்கு சென்று வாழ்ந்தாலும் இன்றைக்கு முருகனுடைய நினைவோடுதான் நின்று கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் sannathi முருகனிடம் வந்துவிட்டால் அத்தனை வாழ்வினையும் அள்ளித் தருகின்ற தெய்வம் அல்லவா?
கண்டுகளிக்க இருக்கிறார்கள். சைவத்தமிழ் அடியார்கள், உலகெங்கும் வாழுகின்ற அடியார்கள் இவற்றை எல்லாம் பக்தி பூர்வமாக கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேளையிலேதான் பெருமானுடைய தேரானது இன்னும் சொற்ப வேளையிலே ஆடி அசைந்து வருகின்ற அற்புத காட்சியினை காண இருக்கின்றீர்கள். அதற்கு முன்னாடி அடியவர்களே, இளைஞர்களே, நீங்கள் எல்லாம் ஆடி அசைந்து அங்கே அழகாக அங்கே வந்து கொண்டிருக்கின்றது முருகப்பெருமானின் தேரானது. செல்வச்சந்நிதியானின் தேர் அழகாக ஆடி அசைந்து அற்புதமாக வந்து கொண்டிருக்கின்ற இந்த அற்புதமான காட்சிகளை நாங்கள் இங்கிருந்து பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த சித்திர தேரானது முருகப்பெருமானுடைய அந்த சித்திரத்தேர் ஆடி அசைந்து எழுந்துவிட்ட இந்த வேளையிலே முருகப்பெருமானை எல்லாரும் வேண்டுங்கள், முருகப்பெருமானிடம் சரணாகதி அடையுங்கள். இந்த வேளையிலே பெருமானுடைய துன்ப துயரங்களை எல்லாம் அங்கே இந்த இடத்திலே நீங்கள் வேண்டி தொழுகின்ற போது எம்பெருமான் அடியவர்களுக்கு நல்ல அருளை கொடுப்பார், அடியவர்களுக்கு நற்கருணையை வழங்குவார். எனவே முருகப்பெருமானுக்கு அரோகரா, ஆண்டவனுக்கு. எம்பெருமானுடைய சிறப்பை கண்டு எல்லோரும் சீர்தூக்கி வழிபடுங்கள். எம்பெருமானின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கும் என்று கூறி தொடர்ந்தும் வர்ணனை.
அழகனாக, கந்தனாக, குமரனாக, கடம்பனாக, கதிர்வேலனாக, சண்முகனாக, அன்னதான நாயகனாக இருக்கின்ற வெற்றி திருமகன் நாயகனாக இருக்கின்ற செல்வ சன்னதியான ஆலயத்தினுடைய பெருவிழாவிலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். அம்மையப்பன் நாயகனே, கந்தனே, கடம்பனே, கதிர்வேலனே, சண்முகனே என்று அத்தனை அடியவர்களும் அழுது தொழுது நின்று கிடந்து வழிபட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த அழகினை பார்க்கின்றோம் அல்லவா? தேவாதி தேவர்கள் துயர் துடைத்த தேவ சேனாதிபதியே, சூரர்கள் கொட்டமடக்கிய சூர சங்காரியே, அழகுக்கோர் அழகனாக வள்ளி தெய்வயானையுமானது ஆலயத்தினுடைய முகப்பினை அடைந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே எங்களுடைய கந்தனாக இருக்கின்ற கடம்பனாய் கதிர்வேலனாக இருக்கின்ற அன்னதான நாயகனுடைய ஈராயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திருவிழாவாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே உருவாய் அருவாய் ஆக நிற்கின்ற எங்களுடைய பெருமான் பூவரச மரத்தினை தலைமகராக கொண்ட நம்முடைய தலைமகனானவன் வீதி வழியாக வந்து கொண்டிருக்கின்றார். குணம் வந்து முகில் பார்க்கும் திருவையாறு என்று ஞான சம்பந்தர் கூறிய வகையிலே இயற்கை எழில் கொஞ்சுகின்ற புண்ணிய தலமாகவும் புனித தலமாகவும் இருக்கின்ற சந்நிதியானுடைய அழகினை காண்பதற்கு ஆயிரம் ஆயிரம் கண்கள் ஏந்திடினும் எங்கள் பெருமானுடைய அழகினை கண்டுவிட முடியாது. ஏனைய தலங்களை எடுத்துக் கொண்டாய் தலத்திலே விதித்ததுதான் மகிமை. காலங்களினுடைய மேளநாதஸ்வரங்களுடைய நாத கந்தங்கள் எல்லாம் ஒலித்துக் கொண்டிருக்க வானத்திலே இருக்கின்ற வானோர்கள் எல்லாம் வாழ்ப்புகளை கொடுத்துக் கொண்டிருக்க வேப்பமில்லை அசைகின்றது. மானிடர்கள் கையிலே தூக்கும் குதிரை.
உள்ளதாக போலீசாரிடம் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. தயவு செய்து உங்களது பெருமதிமிக்க பொருட்கள், தங்க ஆபரணங்கள் மற்றும் உங்களது உடைமைகளை நீங்களே பாதுகாத்து எம்பெருமானை தரிசித்து செல்லுமாறு கேட்டு மிக கவனமாக பாதுகாத்து எம்பெருமானை தரிசித்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடியளிப்பவர்களுடைய அந்த அடியளிப்பு போகவில்லை. தயவு செய்து பொறுமையாக இருங்கள். இந்த நாள் முழுவதும் முருகனுடைய நாள். ஆகவேதான் காவடிகள் இன்னும் அடியளிக்கின்ற அடியவர்களுடைய அந்த வரிசை இந்த இடத்தை கடந்து செல்லவில்லை. தயவு செய்து பொறுமையோடு நின்று உங்கள் காவடிகளை, அடியளிக்கின்ற காவடிகளை அதற்கு பின்னாலே மெதுவாக செலுத்துங்கள் என்று அன்பாக வேண்டி நிற்கின்றோம். மனிதர்கள் வாழ முடியாது என்பதை உணர்ந்து மரங்களை விருட்சங்களாக மாற்றி இறைவன் வாழுகின்ற விதமாக மரங்களை காட்டினார்கள். அதனாலேதான் முத்துக்குமரன் கதிர்வேலன் நாவல் மரத்துக்கு மேலே நின்று சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று அவ்வை பாட்டிக்கு பாடம் புகட்டினான் அல்லவா? ஆகவேதான் இன்றைக்கு நாங்கள் சூழலியலோடு போராடுகிறோம். ஈழமணி திருநாட்டிலே உரிமை பூண்ட இந்த மண்ணிலே நாற்பதுக்கு மேலே வெப்பை பொருந்துகிறது என்றால் மரங்களை நடுவோம் என்று போராடுகிறார்கள். ஆகவேதான் இங்கு வந்திருக்கின்ற அடியவர்களாகிய நாங்கள் எல்லாம் ஒரு மரத்தை பறித்தால் ஒன்பது மரங்களை நட
விமான சங்கிலியை வந்து அறுத்து போட்டாங்க.
தங்களது காவடியினை உள்பகுதிக்கு கொண்டு செல்லலாம் என்பதை அறிய தருகிறோம். தூக்கு காவடியுடன் வருகை தந்த பக்த அடியார்கள் தங்களது தூக்கு காவடிகளை ஆலயத்தின் உள்பகுதிக்கு கொண்டு செல்லலாம் என்பதை அறிய தருகிறோம். தயவு செய்து தூக்கு காவடியுடன் வருகை அந்த உளவியந்திரங்கள் ஆலயத்தின் உட்பகுதிக்கு
சிந்தையில் இணை மனமே தொண்டை மனாட்டம் கரைதனிலே கோயில் கொண்டவன் எங்கள் குகன். தேரேறி வரும் முருகன் திருக்காட்சியை பாரே, தேரேறி வரும் முருகன் திருக்காட்சியை பாரே. தேரோடு வினையறுக்கும் வேலன் சந்நிதிப்பதியில் தேரேறி வந்தருளும் திருக்காட்சியை பாரே. தேரோடு வினையறுக்கும் வேலன் சந்நிதிப்பதியில் தேரேறி வந்தருளும் திருக்காட்சி தனிப்பாரே. பார் மங்களநாதம் ஒலிக்க மணிகளும் ஓம் என்றே ஒலிக்க, மங்களநாதம் ஒலிக்க மணிகளும் ஓம் என்றே ஒலிக்க, எங்கனும் மாவிலைகளும் தோரணங்களும் தொங்க, எங்கனும் மாவிலை தோரணங்கள் தொங்க, தங்கமயில் ஏறி வரும் tamil குமரன் அழகை இங்கு வந்து பார்க்கிறீர். இனியவன் இவன் அண்ணன் வரும் வேளை சித்திர தேரேறி கடன்களினை நிறைவேற்றுவார். பக்தர் நேர்த்தி கடன்களினை நிறைவேற்றுவார். பக்தர் வீட்டிருக்கும் தலத்தில் பணத்தில் ஆண்டிடுவார். தேவரும் தன் காட்சியை கண்ட தேவனருள் பெற்றிடு தேவன் அருள் பெற்றிடுவார். கலாபூஷணம்.
பிரதேச செயலக உத்தரமகால பணிமனையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. உரியவர்கள் தகுந்த அடையாளம் காட்டி பெற்றுக் கொள்ளலாம் என்பதை அறிய தருகின்றோம். ஆலய வீதிகளிலிருந்து மோட்டார் வாகன திறப்புகள் மேற்கொள்ளப்பட்டு பருத்தித்துறை பிரதேச செயலக உத்தரமகால பணிமனையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. உரியவர்கள் தகுந்த அடையாளம் காட்டி பெற்றுக் கொள்ளலாம் என்பதை பல திருட்டு சம்பவங்கள் நடைபெற்றுள்ளதாக முறைப்பாடுகள் கிடைத்து வண்ணம் உள்ளன. தயவு செய்து உங்களது பொறுமைமிக்க
ஆலய களஞ்சியறையில் கொண்டு பற்றுச்சீட்டுகளை பெற்று கூடுதலாக வருகின்ற நேர்த்திகளை பூர்த்தி செய்து ஆலய நேர்த்தியறையில் தொடர்பு கொண்டு உரிய பற்றுச்சீட்டுகளை பெற்று நேர்த்திகளை பூர்த்தி செய்யலாம். அடியார்களே, ஆலய திருட்டு சம்பவங்கள் நடைபெற்றுள்ளதாக போலீசாரிடம் முறைப்பாடுகள் உள்ளது. தயவு செய்து உங்களது பெறுமதி மிக்க பொருட்கள், தங்க ஆபரணங்கள் என்பவற்றை மிகவும் கவனமாக பாதுகாத்து எம்பெருமானை தரிசித்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆலய வீதிகளிலிருந்து நீங்கள் கண்டெடுக்கின்ற பொருட்களை.
ஓகே, இதோடு வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கலாம். Thank you.